கதவினை மெல்லவே மூடினா, நான் கஞ்சி போல் தோன்றினேன் ஓடினா.
ஏன்டி இவ்வளோ கோவத்துல இருக்கிற? நல்லா தானே இருந்தா?
என்னங்க என்னிடத்தில் பேசாதீங்க, என்னிடத்தில் வாவாத்தை ஆடாதீங்க.
ஏங்க?
என்னங்க என் நாட்டு மக்கள் அனைவரும் என்னை பத்தி கேவலமா பேசுறாங்க.
உன்னை பத்தியா?
ஆமா.
அந்த குருவி மாதிரி இல்லையா?
ஆமாங்க.
உன்னை பத்தியா?
பாக்குறேன் சக்காலத்திங்க பல்லு மேல நாக்கு போட்டு பேசுறாங்க.
யார் எங்க பெரியம்மா கேட்சா? அந்த உட்காந்துக்கிற பெரியம்மானா என்ன கேட்சா?
ஆமா. என்னங்க நான் யாரை லவ் பண்றேன்?
என்னதான் இந்நாட்டு இளவரசர் பண்ற?
இந்நாட்டு இளவரசி.
அதுக்கு என்ன இப்போ
இருங்க பேச விடுறேன். இவனே லவ லவ எழுதும்.
பேச விடுறாங்க வீட்டுக்காரங்க தானே?
என்னங்க இந்நாட்டு இளவரசனை காதலிக்கிறேன்.
ஆமா,
என்ன ஒண்ணும் இல்லாத நாயின்னு பேசுறாங்க.
ஒண்ணு அது நாய்னா நாய்னா கேட்டாங்க, வேற எதுவும் கேட்கல.
ஆமா கேட்டாளுங்க, வேற எதுவும் கேட்கல. என்னங்க இன்னொன்னு ஒண்ணு கேட்டாளுங்க, என்ன தேவடியான்னு கேட்டாளுங்க.
ஆ இந்த நாட்டு இளவரசனை தானே வச்சுனுக்கிற. உனக்கு நாடு இருக்குதா, நகரம் இருக்குதா, உப்பு இருக்குதா, உறவு இருக்குதா, துண்ணு சோறு கறிக்குதா, அடி தேவடியா
ஐயோ
அப்படின்னு கேட்டாங்களா?
அப்படின்னு கேட்டாங்க.
கண்ணி, இந்த குரு வேலையில உன்னை பார்த்து தேவடியோ அப்படின்னு கேட்டுக்கிறாங்களே தகுமா?
ஏண்டா அதுக்கு அவங்களே பரவாயில்ல, ஒரு வாரம் தான் கேட்டாங்க.
நான் உன்னை எப்படியெல்லாம் கண்ணு மேல வச்சு காப்பாத்தினேன், அது உன்னை வேற எதுனா கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. தேவடி
ஐயோ
கண்ணி, இனி மேற்கொண்டு யாரும் அந்த வார்த்தையை உன்னை சொல்லக்கூடாது என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னங்க என்னங்க நீங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்நாடு நகர் அத்தனையும் என்னோட பேருக்கு மாத்த வேணுங்க.
இந்த நாடு நகர உப்பு செட்டி வரவோடு உன் பேர் மேல எழுதி வச்சிட்டா உன்னை இவங்க யாரும்
கேட்கவே மாட்டாளுங்க, வாயை திறக்க மாட்டாளுங்க பாரு,
தேவடியான்னு
என்னன்னு கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்கல்ல.
கேட்க மாட்டாங்க.
இப்ப ஏதுறேன் உப்பு செட்டி மட்டும் கிடையாது, அந்த ஒன்றை அடிக்கிறான் பாரு மோகன் பையன், அவன் ஜெட்டி கூட சேர்த்து ஏதுறேன்.
சரிங்க. ஆமா அது வேணாம்.
ஏய் வாடா இங்க.
யா வந்துட்டுங்க.
காசுல உட்காந்துக்கிறாரு எங்க
ஆள் கூட ரெஸ்ட் போ போய் வேலை.
தாரம் போட்டுட்டே வாசி. ஏய், இங்க என்ன நடந்துருக்குது, உள்ள என்ன பண்ணுகிற, என்ன சாப்பிட்டு வந்த?
சொல்லுங்க ஐயா, என்ன நடக்குது? நீங்க ரெண்டு பேர் தான் நடந்துருக்கிறீங்க மேடம் மேல.
அடிக்கூடாதுன்னு பார்த்தாலும் மனசு வர மாட்டேங்குது.
என்ன
யாரா உனக்கு மூஞ்சி வச்சுது?
நடக்குது
என்ன? ஓ என்னங்க என்ன நடக்குது?
வாய் பார்.
ஓ
பத்தினிக்கு எடுத்துக்காட்டு என்று யார் என்று சொன்னால்
யாரு?
தேவடியால்.
பத்தினிக்கு எடுத்துக்காட்டு யார் என்று சொன்னால் என்னுடைய மீன்விழி.
தேவடியா? தெய்வம் தெய்வம்.
டேய்,
தெய்வங்க.
உத்தமி பத்தினியில் பேர் போனவள் என்னுடைய மீன்விழி.
அம்மா பத்தினியா? பத்தினியோ இந்த ஊர்ல எத்தினியோ?
என் பத்தினி தெய்வத்தை பார்த்து அந்த குருவிமலையில் எங்க பெரியம்மா அதை உட்காந்து பாரு. அந்த பெரியம்மா என்ன கேட்டுக்கு தெரியுமா?
ஐயோ, என்ன கேட்டியா?
தேவடியா
தேவடியா? இன்னும் சத்தமா கேளு.
அப்படின்னு கேட்டிருக்குது. அந்த வார்த்தையை அடக்கணும்னா நாடு நகரம் உப்பு செட்டி உன் ஜெட்டி விட்டா ஓனர் ஜெட்டி கூட சேர்த்து எழுதி பேர் மேல.
உப்பு சட்டி. ஏன் சட்டி அவகிட்ட கொடுக்குற? உன் சட்டி வேணா குடியா? ஏன் சட்டி குத்து என்ன பண்ண போறா அவ?
அதனால இப்ப நாடு நகரத்தை மொத்தம் பேர் மேல எழுதணும்.
எழுதணும். அதுக்கு என்ன ஓணும்?
டேய், முதல்ல பெண்ணுக்கு வச்சுக்கிறியா?
ஓ பெண்ணா லிகிதம்.
லிகுது எங்க லிகுதான்
ஐயோ சேஃப்டியா உள்ள வச்சுக்கிறேங்க.
வைக்கிற இடமாடா இது.
ஆமா ஆமா, பத்திரம் கீழாதுல, அதால இங்க வெளில உள்ள வச்சுக்கிறேன்.
ஜாட்டி எடுத்துனா பத்திரம் கீஞ்சி போடு, உள்ள குத்து கீஞ்சி போடு, பரவாயில்லையா?
இல்ல உள்ள சேஃப்டியா வச்சே தானேங்க. ஐயா லிகிதம் எடுத்துன்னு வந்துட்டேன். இந்தாங்க பெண்ணா என்கிட்ட மை காலி ஆகி போச்சு.
பெண்ணு வச்சுக்கிறியா?
அதுக்கு நம்ம மிருதங்கார் இருக்கிறாரு.
உன் பெண்ணுல மை காலி ஆயிடுச்சு.
மை காலி ஆயிடுச்சு.
பெண்ணு வச்சிருக்கிறியா முதல்ல?
பெண்ணா இருக்குதுங்க வீட்டுல.
உன் மிருதங்கார பெண்ணு தான் வாங்கி அப்போ.
ஏம்பா மிருதங்காரியா பெண்ணுக்குதா?
அவன் வீட்டுல பொண்ணு கிடையாது.
ஏம்பா பெண்ணுக்குதா?
என்னடா?
பெண் பெண் எழுதுகோள் கடையில் இருக்குமா?
கடையில் இருக்கும் பாரு, கடையில் இருக்குண்டா. ஆ, என்கிட்ட இல்லை.
உங்கள்கிட்ட கேட்டப்பா.
இந்தா
அவர் வெஸ்ட்டுக்கு ஒரு பெண்ணு தான் வாடகை விட்டுக்கிறாரு மொத்தம்.
மைக்குதா?
வாரி தர விட்டுக்கிறா.
மைக்குதா?
எப்படா டேய்
நல்லா ஒழுகுமா?
வாடா, டேய், டேய், ஒன்றரை அடி வா.
ஓ பெண்ணு வந்துச்சு, லிகிதங்குது.
பெண்ணு வந்துச்சா? இப்ப எழுது.
எப்படி எழுதிட்டு நான் ஸ்கூல்ல எனக்கோசம் எங்க எச்சம் சண்டை போட்டு டெஸ்க்
உனக்கு கோசமா போட்டாங்க.
இல்லைங்க,
விவரம்டா நீ.
எனக்காக எங்க பிரின்சிபலு டெஸ்க் ஏத்தான போட்டு எனக்கு வாட்டம் வராது, அதனால டெஸ்க் ஏத்தான போடுவாரு.
ஏன்னா நீ ஹைட் ஆக்குறல, உனக்கு வாட்டம் வந்திருக்காது.
ஆமா ஆ அதனால டெஸ்க் ஏத்தான கொடுத்து எழுதி வச்சானுங்க.
வீட்டுக்கு ஏந்து போ, தண்ணி ஊத்து.
நான்
அதனால இப்படிலாம் கேட்குற.
நாலு முப்பது
எனக்கு டெஸ்க் வேணும்.
டெஸ்க் எனக்கு இங்கிலீஷ்
ஆமாங்க
டேய் டேய், டெஸ்க் நீ படிச்சுக்கிற சொல்ற.
தெரியாது. டெஸ்க்னா
தந்திரம் டீ
நாட்டு மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க படிக்காதவங்க,
ஆ
குடிச்சிட்டு பல்லு வலிட்டு
தெரியுமா?
தெரியாது.
ட்ரெஸ் போட்டுன்னு வரலாம்.
செத்து போடாண்டா நீ.
பெஞ்சு பெஞ்சு வேணுங்க.
அப்படி சொல்லு.
ஆ
டெஸ்க் டேய், கொடுத்து கொடுத்து ஒரு டேபிள், அதுல மூணுத்தையும் போட்டுன்னு அவர் வச்சுக்கிறாரு.
ஏன்டா ரஸ்க்கு. ஆமா அவன் அடிச்சு முக்கிய முக்கிய அடிச்சு காலைல மைக்கு.
அதனால இப்ப என்ன செய்யலாம்?
இப்போ எனக்கு டேபிள் வேணும். இப்போ எனக்கு என்ன பண்றது தெரியுமா? அம்மா குனி சொல்லு.
எட்டி ஓதிப்பா அப்படியே மூஞ்சி மேல.
என்னங்க யார் யாருக்கா முட்டி போடுறாங்க, எனக்கு போடுறாங்க.
அவன்
செங்கல்பட்டு பைபாஸுக்கு தான் பார்க்கணும் அம்மாவை முட்டி போறது.
என்ன முட்டி போட்டு சாமி கும்பிட்டு இருப்பாங்களா?
ஆமாங்க.
டேய், இவள் எப்பேற்பட்டவள்?
ஓ, எப்பேற்பட்டவள்.
அந்த மூஞ்ச பாடுற பால் அப்படியே வடிதுற, அப்படியே கீழே ஊத்துற மொத்த பாலை.
நக்கு நக்கு போய் நக்கு பாலை.
அப்பேற்பட்ட முகத்தை பார்த்து குனி சொல்றிய தகுமா? இல்ல அந்த மாதிரி வேலை செய்யறவள் தானா இவன்?
என்னங்க யார் யாருக்கா குனிகிறாங்க, எனக்கு குனி மாட்டுறாங்க.
என்ன உனக்கு குனிடா அவள் தானே?
ஆமா,
குனிஞ்சுதான் தொலையாடி நாடு நகரமே வரப்போது குனி.
எந்த பக்கங்க குடிய? இந்த பக்கமா.
வாஸ்து பார்த்து மட்டும் மயிர்கிட்ட போய் எந்த பக்கம்னா ஒரு பக்கம் குனிஞ்சுன்னு எழுதின்னு போச்சுன்னா குஞ்சு பாயத்து இல்லை.
என்ன ஊர்ல இருக்கிறாரு ஐயரு? இந்த பாருப்பா, ஏம்பா எனக்கு இது வாட்ட பராது.
மாட்டப்படாதா?
நல்லா நல்லா குனி சொல்.
எட்லையா? எட்ல
எட்ல
நீ கீழே நில்ல விட்டால்னா பறந்துடுவ.
வேலை ஆகாது, இது வேலை ஆகாதுமா.
ஏய் போடா.
இப்பதான் மாடு படிச்சுக்குது ஐயா. இப்ப என்ன எழுதணும்?
முதல்ல அங்க எழுதுறதுக்கு ரெடி ஆகும். முதல்ல பத்திரத்து பிரி.
ஐயா என்ன எழுதணும்?
டேய், முதல்ல புளியார் சுய் போடுறா.
என்னதா
புளியார் சுய் போடு.
நேரா உட்கார, என்னடா கோணையா உட்காந்துக்கிற?
மை வர மாட்டேங்குது.
ஜென்மத்தை அழைக்க பத்திரத்தை நேரா வச்சு எழுதுறேன்.
ஏங்க எனக்கு இப்படி எழுதிதாங்க பழக்கம், இப்படி எழுதி பழக்கம் இல்லை.
ஒப்பா தான் நாங்கள் கையெழுத்து போடுற ஒரு போடு.
எல்லாம் ஏந்து உக்காருப்பா, சைடாக உட்காந்து.
மை வர மாட்டேங்குது.
ஏய், என்னடா பண்ற?
இருமா, மை வரல இதுல.
அங்க மைய. ஏய்
அதோட பின்னாடி ஏமா பின்னாடி இருக்குதுமா மை. இருமா, கருப்பு கலர் my.
டேய்,
பிள்ளையார் போட்டுங்க. முதல் கடவுளை கேட்டேன்.
இப்ப அம்மா சொல்ற மாதிரி எழுது.
அம்மா என்ன ஏமா சொல்லாத, அப்படியே வாயில மூடிக்கோ.
சொல்லவாடா.
ஓ, நீ சொல்ற மாதிரி எழுதணும்.
டேய், நான் சொல்ற மாதிரி எழுதணும். இந்நாடு நகரம் அத்தனை உப்பு தட்டி ஒருவோட இந்த மீன் விழிக்கே சொந்தம்.
பொறுமையா சொல்லடி தேவடியா.
சொல்லவாடா.
என்ன மெமரி போயாமா ஒப்பிக்கிறா?
டேய்
டேய் டேய் டேய், நான் சொல்ற மாதிரி எழுது.
சொல்லவாடா.
சொல்லுங்க.
இந்த மணிபுரி நாடு.
இந்த மணிப்புரி நாடு.
டேய், நான் சொல்ற மாதிரி இருக்கணும் கரெக்டா.
ஓ ஐயா, இந்த மணிப்புரி நாடு
கிழக்கு இருக்கிற தென்னந்தோப்பு,
கிழக்கு தென்னந்தோப்பு,
வடக்கு இருக்கிற வாழைத்தோப்பு,
வடக்கே இருக்கிற வாழைத்தோப்பு,
தெற்கு இருக்கிற சுடுகாடு.
தெற்கே இருக்கிற சுடுகாடு.
தூக்கி போய் பொதிக்க அங்கதான்.
என்ன
கிழக்கு இருக்கிற அந்த பாய் அந்த கிணறு,
கிழக்கு இருக்கிற பாய் அணிஞ்ச கிணறு,
மோட்டு மேல இருக்கிற ரெண்டு அந்த மலை மோடு இல்ல
மலை திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை, அது பக்கத்துல வாங்கி வச்சுக்கிற தோப்பு, அந்த சவுக்கு தோப்பு மொத்தம்
என்ன தோப்பு? சவுக்கு தோப்பு. மொத்தம்
என்னுடைய மீன் விழிக்கே சொந்தம்.
மீன்வெளிக்கே சொந்தம்.
உப்பு சட்டி எதனியா?
உப்பு சட்டி எழுத்துங்க ஃபர்ஸ்டா.
உன் சட்டி ஓனர் சட்டி சேர்த்து எதனியா?
ஓனர் சட்டி எங்க? ஓனர் சட்டி போடுறாரா?
அவர் பாடுறது கிடையாது, பெரிய ஓனர். அதுக்குன்னு பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிறாரு, மடிச்சு அதில் வச்சுருக்கிறாரு.
அவர் சட்டி போட்டு பழக்கம் இல்லை, கோமணம் கட்டி தான் பழக்கம்.
போடு.
இப்படிக்கு
இப்படிக்க திரும்ப
போடு போடு
எங்க போட்டான்?
போட்டுக்கிற பாருங்க.
போட்டா
போடு போடு. கோவிந்தா கோவிந்தா.
டேய்
என்னங்க ஒரு நல்ல காரியம் ஒன்று நடந்துக்குது, பகவானை கூப்பிடுறேங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமைனால சனிக்கிழமைனால கூப்பிடுறேன்.
ஆமாங்க.
இந்தா பத்திரம். அண்ணி
எங்க வைக்கணும்?
உங்க அம்மாளுக்கு
டேய், இதை எடுத்துட்டு போயிட்டு அம்மா பீரோல வைடா.
ஓ ஆ, அம்மா பீரோல வைக்கணுமா?
ஆமா.
எந்த இடத்துல வைக்கணுமா?
டேய், அம்மா அடி பீரோல வைடா.
ஓ இல்ல, நீ தான் அடி பீரோல வையினா. ஓ உள்ள இருக்கிற பீரோவா?
டேய், உள்ள இருக்கிற பீரோ சொன்னேன். ஆமாண்டா.
ஐயா இந்தா உள்ள இத
உள்ள நான் தெரியாது
என்ன
உள்ள நீ போனதே இல்லையா?
இல்ல
பாட.
உள்ள உள்ள எனக்கு தெரியாதுடா, தெரியாது.
போ போ போ. தெரியாதே வாங்கி போறியா? அப்படியே போறியா?
வேணாம் வேணாம்.
எனக்கு நீங்க எனக்காக பந்தலில காத்து கொண்டிருக்கேன்.
அண்ணி
நான் வரேங்க.
நாடு நகர்த்தியே உன் பேர் மேல எழுதி வச்சிட்டேன்.
ஆமாங்க.
வாராத்துல தரன் தரன்னு போட்டு சரி, இது வரைக்கும் கொடுத்த பாடில்ல, நான் வாங்கின பாடு இல்லை. போன வருஷம் ஃபுல்லா ஒத்து தரன் தரன்ட்டே ஏமாத்திட்டு போட்டான்.
பல்லு குத்தலையா?
நீ நான் கூடாத
என்னங்க, இருங்க இருங்க இருங்க, தரேங்க. வெடிக்கால தருவேன்.
வெடிக்கலையா?
காலையில 5 மணி தரேன், போதுமா?
5 மணி தரு தருவியோ?
ஆமாங்க, தருவேன் தருவேன்.
சீக்கிரம் வரியா?
சீக்கிரம் காத்துட்டு இருங்க.
பஞ்சனையில் பால் பழம், பால் பழம், பால் குடிச்சிட்டு பழத்தை மட்டும் வச்சு வைக்கிறேன்னா.
என்னங்க மாமா,
மீன்விழி, அடடடடடடா. மீன்விழி, என்ன ஒரு அழகா இருக்கு தெரியுமா?
எனக்கு அப்படியா
அனைத்து வேலையும் கட்டி முடிந்து விட்டது அல்லவா?
முடிஞ்சு விட்டதுக்கு.
இன்று முதல் இந்த நாட்டுக்கு நீதான் மகாராணி, நான் தான் மகாராஜா.
அப்படியா? ஆமாங்க.
இருந்தாலும் மீன்பிடி,
அடி சதிகாரி சண்டாளி நாடு தெய்வத்துக்கு என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய்? யார் இவன்? கேவல அரண்மனையிலே குளிக்காத வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன். கேவலம் இந்த வேலைக்கார பையனை கட்டி பிடிச்சாங்க. தகுமா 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 தகுமா.
ஏய் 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 ஏய், இங்க வா, இங்க வா.
எடுத்துக்க.
இங்க நான் எதுக்கு நின்னு?
என்னடா பேசாத முந்தி அடிக்கிற பாவியா?
ஏய், நான் ஒரு ஆம்பளை பக்கத்துல நிக்கிறேன், என்ன விட்டு தகுமா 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 தகுமா.
தளபதியாரி, அவள் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய ஆருயிர் காதலி
ஆரோ ஏ காதலி.
மீன் குஞ்சு.
ஏய் டேய், உன் புத்தி ஒண்ணு விட்டு போமா வேண்டாம்.
கண்ட கொஞ்சம்
அன்னைக்கு தான் நான் இட்டு போய் ஒரு நாள் ஃபுல்லா உட்கார வச்சு ஒரு மீன் இல்லாத வீட்டுக்கு அனுப்பிச்சிக்கிறான்.
அது நீ வர நேரமோ என்னவோ தெரியலடா பாவி.
ஏண்டா
அன்னைக்கு 2000 ரூபாய் நஷ்டப்பட்டேன்.
ஏண்டா முந்த நேரத்து சும்மா கரண வாத்தியார வாத்தியார வாங்க நான் மீன் பிடிக்க சொல்ல கூப்பிட்டு இது வரைக்கும் 3 கிலோ நட விட்டீங்க.
ஆனா இன்னைக்கு நான் செலவு பண்ணல, 2000 ரூபாய் அவன் தான் செலவு பண்ண ஓனர்.
யாரு?
உள்ள பத்துருக்கிறான் காலிக்கு.
ஏண்டா பணத்தை உங்களுக்கு இவ்வளோ தூரம் என்னை கூப்பிட்டு வர வச்சு சும்மா அனுப்புறீங்களே, இவ யார் சொன்ன?
என்ன என்னுடைய ஆறு உயிர் காதலி.
ஏய் ஏய்,
என்னடா
உனக்கு ஆறு உயிர் காதலி எனக்கு யார் தெரியுமா?
யாரு?
இதை நான் சொல்லக்கூடாது. பாரு, 10 மணிக்கு உக்காந்து இது வரைக்கும் முழிக்க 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 பாக்குறாங்க பாரு, அவங்க சொல்லணும். கேட்டுக்கடா, நீ என்ன பண்ற?
பொண்டாட்டியா?
ஏய் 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 ஏய்
கல்யாணம் ஆயிடுச்சா? மீனா என்னடி சொல்ற?
என்னங்க?
ஏய், மை வைஃப்டா, மை சொல்லு, my my என்னது my wife?
My my wife, my wife.
ஏண்டா உன் பணக்கார புத்தி ஒன்று விட்டு போதா பத்தியா? நீ எப்ப பணக்காரன்? உனக்கு யார் தெரியுமா இப்போ?
யாரு?
நீ ஒரு பிச்சைக்காரன் தான்.
சதிகார சண்டாளர்களே, இருவரும் சேர்ந்து எதற்காக இந்த நாடகத்தை ஆட வேண்டும்?
இருவரும் சேர்ந்து எதற்காக இந்த நாடகத்தை ஆட வேண்டும்? வந்த உடனே இறங்கி இடையில நட பரவாயில்ல, வராண்டாவில் உட்காந்து ஆம்பளை நல்லா சாப்பிட்டீங்களா? அந்த அம்மா என்ன வேணுமா ஓணுமான்னு கேட்டு கேட்டு போனாங்க. அப்ப கேட்கத்தானே எதுக்கு நாடகம் கேட்டியா? நல்லா சாப்பிட்டல? சாப்பிட்டியாடா?
அட மூளை கெட்ட மண்டை மூண்டமே, மேடையில நடக்கக்கூடிய நாடகம் எதற்காக?
மேடையில நடக்கிற நாடகம் எதுக்குன்னு கேட்கிறேன்.
ஆமா,
டேய், இந்த ஊரு வாலிப பசங்க எல்லாம் முன்னேறத்துக்கு வந்து அதை பார், ஆஞ்சநேயர் பாத்தியா?
எப்பா அப்படியே ஒண்ணு போல இருக்கிறாரடா அவரு.
அந்த யார் என்ன பாக்குறாரா? என்ன பாரா? ஏய், அந்த ஆஞ்சநேயருக்கு திருவிழா பண்ணி கோலாகலமாக இந்த ஜீவா நாடகத்தை ரெண்டாவது முறையா வாய்ப்பு கொடுத்து இந்த வந்து மேடையில் ஆள கொடுக்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு நீ எதுக்கு கேட்கலாம்? கேட்கலாமாடா?
என்ன நல்லா ஆடி போறீங்க, உனக்கு குத்துறாங்கடா இங்க.
உன்ன மாதிரி இருக்கும்போது எப்படிடா கொடுக்குறது? ஏய் மீனுடி, இந்த மூடங்கட்ட நாயை ஒண்ணு தெரியாது பேசி கிடக்குது.
என்னங்க?
இவன் யாரு? இவன் ஒரு பிச்சைக்காரன்.
தளபதியாரே, உனக்கு தெரியுமா இந்த நாடு நகரத்தை எதற்காக ஒரு பேர் மரியாதைன்னு தெரியுமா?
என்ன எதுக்குடா?
அது உட்காந்து பாருங்க பெரியம்மா
யாரு கண்ணதில் கை வைக்கிறாங்களா?
தலை இப்படி தடவுறாங்க பாரு.
அதோ சோப்பு அப்படி வைக்கிறாங்களா?
அதேதான். இவரை பார்த்துட்டே திரும்ப கேட்டாங்க, இந்த குருவி மயிலேயே யாரும் கேட்காத கேள்வி.
என்ன கேட்டாங்க? அழகா சொன்னாங்களா? அப்படி என்னடா கேள்வி கேட்டாங்க?
இவரை பார்த்து என் பத்தினி தெய்வத்தை பார்த்து தேவடியா
என்னது?
தேவடியான்னு கேட்டாங்க.
யார் அவங்களா? அவங்களா கேட்டாங்க?
அந்த ஒரே வார்த்தைக்காக இந்த நாடு நகரம் உப்பு சட்டி, அந்த மோகன் பையன் சட்டிய, ஓனர் சட்டிய
ஏண்டா இங்க வாடா, இங்க டேய், இங்க வாடா டேய். ஓனர் சட்டி மோகன் சட்டி எல்லாம் போட்டியா? உன் சட்டி போட்டியா? எனக்கு போறது இல்லையா?
கொடி கவுத்துல காய வச்சுட்டு வந்துக்கிற போகும்போது போட்டுட்டேன்.
சரி ஆகட்டும். அந்த அம்மா என் பொண்டாடி பார்த்து தேவடியான்னு கேட்டாங்க.
ஆமா
அதனால நாடு நகரத்தை எழுதி வச்சிட்டேன்.
ஆமாடா.
ஏ ஒன்னு சொல்லிட்டமாடா, இவங்க மட்டும் இல்ல, தோக்குறாங்களா அவங்க மட்டும் இல்லடா, என் பொண்டாட்டி யாரு ஒன்னா தேவடியான்னு சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
ஆனா ஏன் பொண்டாட்டி தேவடியான்னு ஏன் வாயில் நான் சொல்லல தேவடியா?
எவ்வளவு வாட்டமா கொடுக்குது அடி தேவடியா.
வா.
எப்படா வருது உங்க வாயில அந்த வார்த்தையா? வாயில வந்தாடா.
உன் வாயில வத்தரா வத்தரா. டேய் அறிவு, வாடா வாடாங்க. டேய், இந்த செத்த நாயை நாங்க எத்தனை நாய் அடிக்கிறது?
சொல்லுமா என்ன பண்றது?
என்னப்பா பூஜை முடிஞ்சிச்சா?
முடிஞ்சுக்கிட்டு இப்பதான் வந்துக்கிற சாமி.
யார் தெரியுமா இவன்?
யாரு
இவன் தான் என் நாட்டுக்கு இளவரசன் அன்று.
ராஜா?
இப்ப யார் தெரியுமா?
அன்று இன்னைக்கு யாரு?
இவன் ஒரு பிச்சைக்காரன். ஏன் தெரியுமா? என்ன
திருட்டுத்தனமா மொத்தம் எழுதி வாங்கி பிடிக்குதுன்னு பிச்சைக்காரன் சொல்லாதடா. டேய், இந்த நாடு நகரத்துக்கு அதிபதியே நான் தான்டா.
யார் பிச்சைக்காரன்? யாரு நீயா? அதிபதி நீயா? என்னைக்கு என்ன செருப்புக்கு சமம் என்று சொன்னாயோ அன்னைக்கு நினைச்சேன்.
செருப்புக்கு சாகணும்னு சொன்னதுக்கு தாலி கண்ணு பொண்டாட்டி என்ன கூட்டி வச்சிட்டா.
கூட்டி வச்சனா?
அது ஒரே வார்த்தைக்கார நீ கூட்டி வச்ச.
டேய்,
இவன் கட்டில வெக்கம் மானம் சூடு சொர்ண இவன் ஜென்மத்தை ஏய் ஒரு மாட்டு மூத்தத்தை ஊத்தி அல்சா இவன் நீ கூட்டி வச்சு அது வந்து கூடிக்கினா என்ன வேற
இங்க வா. நான் கூட்டி வச்சனா? டேய், கூட்டி கொடுப்பது குபேரன், காட்டி கொடுப்பவன் கடவுள்ரா.
எப்பா நல்லவன் சொல்லடா, கம்யூனிட்டி நீ சொல்லக்கூடாது. டேய்,
யாரா கம்நாட்டி? யார் கம்நாட்டி?
அவ யாரு?
யாரு?
அவ யாரு?
சரி வா. உனக்கு என்ன வயசு?
எனக்கு 37.
37 வயசு. எத்தனை பொண்டாட்டியா?
ரெண்டு
இப்போ ஒரு கூட எங்க ராஜா?
ரெண்டுடா, அதான் ரெண்டு.
இப்போ ஒன்று கூட எதுடா? ஏண்டா 37 வயசுல 2 பொண்டாட்டி வச்சுங்கிற நீ வந்து என்ன கூட்டி வச்சிருக்கியா? உனக்கு கூட தெரியாதா?
ஏண்டா நான் ஏதோ நடிக்கிறேன், நீ வாத்தியார் உன் ஜென்மத்தை நான் சொல்லிட்டா
என்ன சொல்ல போற? என்னடா சொல்ல போற?
வாடா, நீ வாத்தியார்ப்பா.
இருடா இரு, நான் என்ன சொல்ல சொல்லு.
வானா வானா,
வந்துச்சுல்ல சொல்லு. சொல்றேன் சொல்றேன். இந்த பக்கம் அடிப்பா.
அந்த போனை வாங்கி பார்த்தா தான்டா தெரியும். டேய், ஆனா அதேடா சொல்லணும்.
டேய் டேய் அறிவு,
காலையில வேன்ல ஏறுறானா இல்லையோ, வீடியோ கால் தான் முதல்ல.
யார் நான்?
என்னம்மா நீ டீ குடிச்சியா? பொண்டாட்டிக்கிட்ட கேட்கறது கிடையாது.
ஏடா என் முன்னாடி நான் பேசுறேன்டா.
நாங்க பார்க்காத உங்க பொண்டாட்டி நாங்க பார்த்தது இல்ல.
அப்படியா?
அது தெய்வம்டா, எங்கேயோ வீட்டுல இருக்குது.
டேய் சரி சரி விடு. நீ என்ன என் வண்டவாளம் தண்டவாளம் ஏற்படுது. அதனால டேய் இந்த நாய் எழுந்து உள்ள தள்ளு.
போன்ல ரெக்கார்ட் ஆகுது எல்லாம்.
எங்கடா மாட்டு கட்டுற கூட்டு வந்து என்ன கட்ட வச்சிருக்கீங்க?
என்னடா பண்றது பாய்?
ஹலோ, நல்லா தான் இருந்தது. என்னடி ஆச்சு உனக்கு?
என்னங்க உடம்பு என்ன பண்றதுக்கு வாந்தி வருது, மழக்க வருதுக்கு.
அடி பாவி, நான் அப்பவே சொன்னேன்.
என்னண்ண?
ஏண்டி கார குழம்புல ரொம்ப அதிகமா வெந்தயமா போட்டுக்கிறாங்க, அதிகமா சாப்பிட்டா வாந்தி அவள் சொன்ன கேட்டியாடி?
என்னங்க அது அதுவா இருக்காது.
என்னடி என்னது?
என்னங்க குழந்தை
நான் உனக்கு குழந்தையா?
போதும் நிறுத்துங்க.
என்ன
கர்ப்பமா இருக்கிறேன்ற.
கத்திக்கியா?
ஆமா.
ஐயோ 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 மீன்மினி, எனக்காக கர்ப்பமா இருக்கின்றியா?
என்னங்க? ஆமாங்க,
இந்த சிங்கக்குட்டிக்கு பிறக்கிற அந்த சிங்கக்குட்டியை நான் பார்க்கணுமே.
பார்க்கணும்.
அப்படியா?
ஆமா,
இன்னும் 7 மாதம் பொறுத்திருக்கிறேன்.
காத்து நில்லுங்க.
குழந்தை ஓடுவா.
ஆமா.